அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வளங்கள் அனைத்தும் நாம் அனைவரும் மீதும் உண்டாகாக. இன்னைக்கு என்ன பத்தி எதை பத்தி பேச போறோம் போறோம்னா, உமாசங்கர் அப்படின்ற கிறிஸ்தவ மத போதகர் வந்து ஒரு ஸ்கூல்ல போய் பேசியிருக்காரு. சர்ச்சைக்குரிய க- கருத்தை நிறைய பேசியிருக்காரு. இஸ்லாத்தினுடைய குரானுடைய வசனங்களை பத்தி நிறைய தப்பு தப்பா அவர் பேசியிருக்காரு. அதற்கு அவருக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய நம்முடைய கட்டாய கடமையா இருக்குது. அதை பத்தி பேசுறதுக்காக தான் ஆஹ் உஸ்தாத் ஃபரீத் அஸ்லம் பாய் வந்திருக்காங்க. ஆஹ் அவங்க சில கேள்வி கேட்பாங்க. ஆஹ் இன்ஷா அல்லாஹ் நம்ம இஸ்லாம் அதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்றத நம்ம இப்போ நம்ம சொல்லுவோம். நீங்க கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.
அடே, நான் அந்த யூடியூப்ல அந்த வீடியோ பார்த்தேனே.
சரி.
அவர் வந்து இந்த உமாசங்கர்னு சொல்லக்கூடிய நம்ம கிறிஸ்தவ மத போதகர் மாணவர்கிட்ட பேசுறாங்க.
ம் ம்
பார்த்தேன். சரி, மாணவர்கிட்ட என்ன பேசுறாங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை கம்ப்ளீட்டா பிரச்சாரம் பண்றாரு.
சரி.
அது ஐஏஎஸ் கலெக்டர் ஐஏஎஸ் படிப்புங்கிறாங்க. அது என்ன சரியா தெரியல. அவர் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்து கொண்டு ஒரு மாணவர்கிட்ட இந்த மாதிரி அவருடைய மத மதத்துடைய பிரச்சாரம் பண்றாரு.
ம். ம் சரி.
பண்ணிட்டு பிறகு கேள்வி பதில் நிகழ்ச்சின்னு வைக்கிறாரு.
சரி.
அதில் மாணவர்கள் வந்துருச்சு கேள்வி சில கேள்விகள் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, நீங்க உங்க கிறிஸ்தவ மதத்துல சொல்ற மாதிரியே எல்லா மதங்கள்லயுமே வந்து நல்ல கருத்து சொல்லப்படுது, அஹ் அதையும் நீங்க ஏத்துக்கிட்டோம்னு சொன்னா நல்லா இருக்குமே, நீங்க உங்க மதத்தை மட்டும் சொல்றீங்க, நாங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்துக்கிறோம், நான் இந்து அப்படின்னு ஒரு சில மாணவர் சொல்றாரு.
ம் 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 சரி.
அப்ப அவரு என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் கேட்கிற கேள்வி ஒண்ணு, அந்த ஒரு பதில் சொல்ற முறை இருக்கு பாருங்க. அது என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து பைபிளை தவிர மற்ற எந்த வேதங்களும் வந்து பரிசுத்தம் கிடையாது, எங்க பைபிள் மட்டும்தான் அட்டை டு அட்டை முழுக்க கம்பல்சரியா அது வந்து பரிசுத்தமானது.
ம் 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 ம்
ஆஹ் இது மாதிரி என்னை பரலோகத்துக்கு கொண்டு வரது பைபிள் தான், மற்ற எந்த வேதங்களும் பரலோகத்துக்கு என்னை கூட்டு போகாது, கூட்டு போறதா இருந்தா சொல்லு தம்பி, நான் வந்து அதை பின்பற்றேன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் குரான் எடுக்கிறார்.
ம் ம் ம்
குரான்ல இருந்து என்ன சொன்னா சில வசனங்களை போட்டு பாத்தீங்களா, நீங்க இப்ப சொன்னீங்க தம்பி எல்லா வேதங்களுக்கும் நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லுங்கன்னு சொன்னீங்களே, இப்ப இது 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 வந்து இந்த வேதத்துல வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி குரான்ல இருந்து சில வசனங்கள் குறிப்பிட்டு இதுல பாருங்க, மனைவி அடிக்க சொல்லி சொல்லுது, மனைவி அடிக்கலாமா அப்படின்னு பெண்கள், அதாவது மாணவ ஸ்டூடெண்ட்ஸ்லேயே கேர்ள்ஸ் உட்காந்துருக்காங்க, காலேஜ் மாணவர் மாதிரி தான் தெரியுது.
ம். ம். ம் ம் ம்
அந்த கேர்ள்ஸை பார்த்து கேட்கறான், என்ன மனைவி அடிக்க சொல்லி இந்த மாதிரி வேதத்துல சொல்லப்படுது, அடிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அவ பொம்பளை பிள்ளை நோ நோங்கிற மாதிரி சொல்லி ஒரு எமோஷன் உண்டாக்குறாரு.
ம். ம்
அதுக்கடுத்து இன்னொரு கேள்வின்னா, இந்த வேதத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டா நாலு நாளா பெண்களை திருமணம் முடிச்சு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது.
ம் ம்
இதெல்லாம் வந்து எனக்கு ஒண்ணுன்னா நான் வந்து இருப்பேன், ரெண்டு மூணுன்னா ஓடி போயிருவேன், பாருங்க எவ்வளவு ஒரு அஜுசியான மார்க்கம் அப்படிங்கிற மாதிரி திரிச்சு சொல்றாரு.
ம் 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 ம்
லாஸ்டா ஒரு விஷயம் என்ன சொல்றாரு சொன்னா, ஈராக்ல இருக்கக்கூடிய ஜிஹாதிஸ்டுகள் வந்து ஒரு மூணு லட்சம் பெண்களை வந்து என்னன்னா அவருடைய மருமக முப்பது லட்சம் ஆஹ் பாத்தீங்க முப்பது லட்சம் அதாவது பெண்களை வந்து பிளேடை கொண்டு அவருடைய மர்ம உறுப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்லி என்ன சொல்றாருன்னு சொன்னா, பாத்தீங்களா இந்த மா மார்க்கத்துல இப்படி சொல்லப்பட்டா இது வந்து எங்களை பரலோகம் கொண்டு போகுமா அப்படிங்கிற மாதிரி இஸ்லாத்தை ஒட்டு மொத்தமா கொச்சைப்படுத்தி, உண்மையிலே இவர் வந்து ஐஏஎஸ் படிச்ச ஒரு ஆளான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு வாய்க்கொழுப்பு எடுத்து பேசுறாரு.
முப்பது லட்சம். நானும் அந்த வீடியோ முப்பது நிமிஷம். ம் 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 ஒரு வன்மத்தோட பேசுறாரு.
வாய்க்கொழுப்புன்றாலும் பயங்கரமா வாய்க்கொழுப்பா பேசுறாரு. இதை வந்து உங்கள்கிட்ட இதுக்கு பதில கேட்கிறேன். ஏன்னு சொன்னா நீங்க முத இந்துவா இருந்து இப்போ கிறிஸ்தவ இந்து மத வேதங்களை படிச்சிருக்கீங்க, அது கிறிஸ்தவரா இருந்து அது கிறிஸ்தவ மதத்துக்கு போய் பைபிள் எல்லாம் படிச்சிருக்கீங்க, அதுக்கடுத்து இப்போ இஸ்லாத்துக்கு வந்து குரானை படிச்சிருக்கீங்க.
ம் ம்
அதெல்லாம் நீங்க உண்மையிலே இந்த நான் கேட்ட கேள்விக்கு நீங்க முழுமையா பதில் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி என்னன்னா, பைபிள்ல நல்லது மட்டும் தான் இருக்குது, பொல்லாதது எதுவும் கிடையாது அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. நான் அந்த வீடியோ பார்த்தேன், அதை சொல்றாரு. உண்மை அது கிடையாது. குரான் மட்டுமே ரொம்ப டீசெண்டான வார்த்தைகள் இறைவன் இறைவன் அல்லாஹ்வே நேரடியா பேசுற வேதம் குரான். குரான்ல வந்து ஒரு தீய வார்த்தை கூட நீங்க கண்டுபிடிக்க முடியாது. தீய ஒரு நிகழ்ச்சியை கூட ரொம்ப டீசெண்டா தான் இறைவன் சொல்லுவான். ஆனா பைபிள் அப்படி கிடையாது. பைபிள்ல நோவா, அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பத்தி நோவான்னு போட்டிருக்கோம். நோவா வந்து அப்ப அப்பேற்பட்ட இறை தூதர். அவர் வந்து குடிச்சிட்டு மது மது அருந்திட்டு நிர்வாணமாக படுத்திருந்தாரு. அவருடைய மூணாவது மகன் போய் அவர் பார்த்து அவருடைய நிர்வாணத்தை பார்த்துட்டான். பார்த்துட்டு தன்னுடைய சகோதரர் ரெண்டு சகோதரர்கிட்ட போய் சொன்னான், அந்த மாதிரி தந்தை வந்து மது தண்ணி அடிச்சுட்டு நிர்வாணப்படுத்துக்காரு சொன்னா, அந்த ரெண்டு மகன்களும் தோள் மேல ஒரு போர்வையை போட்டு பின் பின்பக்கமாகவே நகர்ந்து வந்து தன்னுடைய தந்தையுடைய நிர்வாணத்தை மறைச்சாங்க. அப்ப அவரு போதை தெரிஞ்சு விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டுட்டு தன்னுடைய நிர்வாணத்தை பார்த்து அந்த மகனை சபிக்கிறார். எப்படி சபிக்கிறாங்கன்னா, உன் நீ உன்னுடைய சகோதரனுடைய அடிமைக்கு அடிமையாக இருப்பாயின்னு சபிக்கிறாங்க. அப்போ தந்தையுடைய நிர்வாணம் அப்பேற்பட்ட இறைத்தூதரை பத்தி அந்த அந்த இறைத்தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நோ நோவாவை பத்தி பய குரான் என்ன சொல்லுதுன்னா, குரான் இறைவனே நேரடியா சொல்றான். பிதாவாகிய தேவன் இறைவன் சொல்றான், அகிலத்தாரின் சாந்தியும் சமாதானமும் நூஹின் மீது உண்டாகட்டும் அப்படின்னு அந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தி ஆஹ் இஸ்லாம் சொல்லுது, குரான் சொல்லுது. ஆனா அங்க அவர் நிர்வாணமா மது அருந்திட்டு படுத்திருந்தாருன்னு சொல்லுது. அது இது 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 இழிவுபடுத்துறது இல்லையா? இது அப்புறம் அட்டை டு அட்டை இது நல்ல விஷயம் சொல்லப்பட்டிருக்கா ஒரு இறைத்துறை பத்தி? இல்லை, இதாவது பரவாயில்ல.
முதல்
ஆஹ் லூத் அலைஹிஸ்ஸலாம், அதாவது பைபிள் லோத்துன்னு போட்டிருக்கோம், அந்த தீர்க்கதரிசி பத்தி குரான்ல லூத்துன்னு போட்டிருக்கோம். அந்த லோத்தை பத்தி அந்த தீர்க்கதரிசி பத்தி என்ன போட்டிருக்குன்னு சொன்னா, அவர் காலத்துல ஓரின சேர்க்கை, அது ஆண்களுக்கு ஆண் அந்த ஓரின சேர்க்கை, அதாவது என்ன ஹோமோசெக்ஸ் சொல்லுவாங்கல்ல, கேன்னு சொல்றாங்களே, அது ஆண்களுக்கு ஆண் உறவு கொண்ட அந்த ஒரு பாவம், மிகப்பெரிய பாவம் அவர் காலத்துல அந்த மனித சமூகத்தில் ஆரம்பிச்சது அப்படின்றத இறைவன் குரான் சொல்றான். அது பைபிள்ல இருக்கு. அப்போ வந்து பெண்களை யாருமே சீண்ட மாட்டேன்றாங்க. ஆண்களை தான், அழகான ஆண்களை தான் ஆண்கள் தேடுறாங்க உறவு உறவு கொள்றதுக்கு. ஆக அந்த மாதிரி காலத்துல அந்த தீர்க்கதரிசி லோத்தினுடைய இரண்டு மகள்கள் அவங்க கவலைப்படுறாங்க, நம்முடைய தந்தைக்கு வாரிசே இல்லாம போயிடும், நம்ம பெண்களாகிய நம்மள யாருமே சீண்ட மாட்டேன்றாங்க, எல்லாரும் ஆண்களை பார்த்துட்டு போறாங்க, அதனால நமக்கு புருஷமாரு கிடைக்க மாட்டாங்க, அதனால நம்ம என்ன பண்றோம், நம்முடைய தந்தை அது இறை தூதருக்கு லோத்துக்கு, லோத்து என்ன லூ லோத் அந்த அந்த தீர்க்கதரிசி தன்னுடைய தந்தைக்கு மது வாங்கி கொடுத்து அவர் போதையில் இருக்கும்போது நம்ம போய் உடலுறவு கொள்வோம் அப்படின்ட்டு அக்காலும் தங்கச்சி முடிவு பண்ணி, அது அவருடைய மகள்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி அவருக்கு மதுவை ஊற்றி கொடுத்து அவர் போதையில் இருக்கும்போது அக்காக்காரி முதல்ல போயிட்டு சயனிச்சுட்டு, அதாவது உடலுறவு கொண்டு தந்தையோட உடலுறவு கொண்டு வர வர மாதிரியும், தங்கச்சிட்ட வந்து சொல்றா, நான் தந்தை கூட உடலுறவு கொண்டேன், ரொம்ப சுகமா இருந்துச்சு, நீனும் போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப
இப்ப அத்தா அத்தா மகள் இதெல்லாம் பைபிள் எடுத்து படிக்க முடியுமா?
பைபிள் இருக்கு. இது பெரிய ஆபாசமா இல்லையா?
இல்ல ஒரு வீட்டுல உட்காந்து படிக்க முடியுமா?
முடியுமா?
தந்தை மகள் உட்கார்ந்து.
அந்த ரெண்டாவது மகள் போயிட்டு அவங்களும் உடல் தந்தை கூட உடலுறவு கொண்டா அவங்க வந்தாங்க, அவங்க மூலமா அவங்க சந்ததி பெருகிச்சுன்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க. இன்னும் உன்னத பாட்டுன்னு இருக்கு.
ம்.
அதெல்லாம் ரொம்ப கேவலமா, அது ஒரு பெண்ணினுடைய அங்க அடைய இதை வந்து வர்ணிக்கிற மாதிரி இருக்கு. இது வேதமா இருக்க முடியுமா? இதை இது அட்டை விட்டு அட்டை புனிதமானது அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆடியன்ஸ்ல கிறிஸ்டிய கிறிஸ்தவ குழந்தைகளும் இருந்திருக்கும், கிறிஸ்தவ அந்த பையன்களும் இருந்திருப்பாங்க. அவங்க இந்த ஆளு பேசுற பார்த்துட்டு பதில் சொல்ல முடியாம பேசாம இருக்கிறாங்க. இது ஒன்னாவது கேள்விக்கான பதில் வந்து அட்டை விட்டு அட்டை வந்து ஒன்றும் புனிதமானதெல்லாம் கிடையாது. அது இறுதி வேதம் குரான் மட்டுமே, ஆஹ் அப்படிப்பட்ட வேதம். அதுல வந்து எந்தவித ஒரு ஆபாசமான வார்த்தையும் இல்லாத வேதம் வந்து இறுதி வேதம் குரான் மட்டுமே. இறைவனால் பாதுகாக்கப்படுற வேதமும் குரான் மட்டும்தான். இது ஒன்னாவது கேள்விக்கான பதில். ரெண்டாவது கேள்விக்கான பதில் என்ன, மனைவி அடிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த ஆடியன்ஸ் பார்த்து அந்த குழந்தைங்க பெண் குழந்தைய பார்த்து என்ன உங்களை அடிச்சா நீங்க ஏத்துக்குவீங்களா? ஆனா முடியாதுன்றாங்க. அந்த மாதிரி பையங்களை பார்த்து பெண்களை அடிச்சா அடிக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களும் கூடாதுன்றாங்க. அதாவது என்ன சொன்னா எஸ் பதில் வருமோ அது மாதிரி கேள்வி வைக்கிறது.
ம்.
உதாரணத்துக்கு சூரியன் கிழக்க திறவு கிழக்க உதிக்கும், எஸ்ஸா நோவா? எல்லாரும் எஸ் தான் சொல்லுவாங்க. ஆஹ் ஒண்ணு ஒண்ணு கூட்டினா ரெண்டு வரும், எஸ்ஸா நோவா? எஸ். இது மாதிரி ஒரு பத்து கேள்வி கேட்கறது சிம்பிளா எஸ்ன்னு சொல்ற மாதிரி.
ஓ, ஒரு டெக்னிக்.
இது ஒரு டெக்னிக், சைக்காலஜிக்கல் டெக்னிக்.
ம். ம்.
பத்து கேள்வி எஸ் எஸ்ன்னு சொன்னவன் பதினோராவது கேள்வி ஒண்ணு சொல்லுவான்.
ம்.
ஓ ஒவ்வொரு மனிதனுக்கும் நெற்றியில் ஒரு கண் இருக்கிறது, எஸ்ஸா நோவா? ஆனா பழக்க தோஷத்துல எஸ்ன்றான்.
ம்.
இது ஒரு டெக்னிக். ஏன்னா நான் ஒரு பாரதூரமான ஒரு விஷயத்த சொல்றேன், ஆனா அவங்க வந்து ஆஹ் தெரியாத மாதிரி வந்து வேதத்தை புரட்டு செய்வாங்க. இது மாதிரி ஒரு டெக்னிக்ல அவர் செய்யறாரு. அந்த அந்த பையன் இன்னொருத்தன் ஒருத்தன் மகாவிஷ்ணு, அவனும் இந்த கேட்டகரி தான். இந்த தம்பி அவன் வேற உமாசங்கர் கேட்டகரி தான்.
ம்.
அப்போ வந்து அவன் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், எப்படி எப்படி எந்த மாதிரி சூழ்நிலையில் நாலு திருமணம் செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இறைவன் சொல்லி காமிக்கிறான். நாலாவது அத்தியாயத்துல அவர் குறிப்பிடுற மாதிரி நாலாவது அத்தியாயத்துல அது வந்து அதே இருபத்தி நான்காவது வசனம், முப்ப சாரி முப்பத்தி நான்காவது வசனத்தை சொல்லி காமிக்கிறான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்க உள்ளார்கள். காரணம், அவர்களில் சிலரை விட சிலரை அல்லாஹ் மேன்மையாக்கி வைத்திருக்கிறான். மேலும் மேலும் ஆண்களான இவர்கள் தங்கள் செல்வங்களில் இருந்து பெண்களுக்கு செலவு செய்கின்றனர். எனவே நல்லொழுக்கம் உள்ள பெண்கள் அல்லாஹ்வை அஞ்சி இறைவனை அஞ்சி தம் கணவன்மார்களுக்கு கீழ் கீழ்ப்படிவார்கள்.
கணவன்மார்கள் இவர்களை விட்டு மறைவாக இருக்கும் சமயத்தில் தம் கற்பையும் கணவர் தம் உடைமையையும் திருமணத்தின் மூலம் அல்லாஹ் வழங்கிய பாதுகாப்பை கொண்டு பாதுகாப்பவர்கள். இன்னும் எந்த பெண்களுடைய மாறுபாட்டை நீங்கள் அஞ்சுகிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். ஃபர்ஸ்ட் அந்த மனைவியானவள் தப்பு பண்ணா உபதேசம் தான் செய்யணும்.
அறிவு
கூப்பிட்டு உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணுங்க, அதுல திருந்தலாம். அதிலும் திருந்தாவிடில் படுக்கையிலிருந்து அவர்களை நீக்கி வையுங்கள். கணவன் மனைவி கூட நீங்க சேராம ஒதுங்கிருங்க. ஒரு நல்ல மனைவியா இருந்தா கணவன் தன்னை விட்டு பிரிஞ்சு போறான், அதாவது படுக்கையில் நம்ம சேர்த்துக்கலன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ரெண்டு நாள் பொறுத்துவாங்க, ஒரு மூணு நாள் வந்து கணவன்கிட்ட மன்னிச்சுங்கன்னு சொல்லி சேர்ந்துருவா. அதிலும் திருந்தாவிட்டால் இன்னும் திருந்தாவிட்டால் அவர்களை காயம்படாமல் லேசாக அடியுங்கள். இதுக்கு விளக்கம் எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர் அவரு என்ன சொல்றாருன்னா, மிஸ்வாக் குச்சி இருக்குல்ல, பல் துலக்கிற குச்சி, அதை வந்து முஸ்லீம்கள் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த குச்சியை வச்சு லேசா அடிங்க. எச்சரிக்கை என்னன்னா, உன்னை உன்னை அடிக்காத எனக்கு கோவம் வருது, அடிச்சு விடுவேன் அப்படின்னு எச்சரிக்கிறதுக்காக லேசா அடிங்க. அதாவது இந்த காலத்துல உதாரணம் சொல்ல போனா டாக்டர் ஜாகிரா கூட இந்த உதாரணம் சொன்னார். எப்படின்னா, கட்சி பால் அடிக்கிறது. ஒரு கட்சி பால் வச்சு அடிச்சா வலிக்குமா, காயம் ஏற்படுமா? அந்த மாதிரி அடிக்க சொல்லிருக்கு. இவர் எடுத்தடுப்புலே இந்த ஒரு வசனத்தை சொன்னார். யாரு? தம்பி உமாசங்கர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் அடிக்க சொல்லுது, மனைவி அடிக்க சொல்லுது, ஒத்துக்கிட்டீங்களா நீங்க? பெண்களாகி நீங்க உங்களை அடிக்கிறதுனா ஒத்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னா எதிர்மறையான ஆன்சர் வருமோ அதை சொல்றாரு. இஸ்லாத்துக்கு விரோதமான இது கருத்து சொல்றாரு. அதுக்கு அதுக்கப்புறம் இறைவன் சொல்லி காமிக்கிறான், லேசாக அடியுங்கள், காயம்படாமல் லேசாக அடியுங்கள். பிறகு அவங்க உங்களுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு விட்டால் அவர்கள் மீது குற்றம் சுமத்த வேறு வழியை தேடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்ந்தவனாகவும் மிக பெரியவனாகவும் இருக்கிறான்னு சொல்லிட்டு அதுலேயும் திருந்தாட்டா என்ன செய்யணும் அப்படின்றதையும் சொல்லி காமிக்கிறார். என்னன்னா, அந்த அவங்க அந்த பெண் வீட்டாருக்கு மத்தியிலிருந்து ஒரு நியாயமான ஆள், ஒரு மத்தியஸ்தர், அவரை கூப்பிடணும். இந்த மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்டார்ல இருந்து ஒரு மத்தியஸ்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு அவங்க விரும்புனாங்கன்னா அல்ல அவங்க ரெண்டு பேரையும் மறுபடியும் சேர்த்து வச்சிருவான். இல்ல அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்க செட் ஆகலைன்னா அவங்க தலாக் பண்ணிடுவோம், பண்ணிட வேண்டியதான், விவாகரத்து பண்ணிட வேண்டியதான். அப்படி விவாகரத்து பண்ணிவிட்டால் ஒருவரை விட்டு ஒருவரை தேவையற்றவர்களா நான் ஆக்கி விடுவேன்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். இது என்ன தப்பு இருக்குது? மனைவி அடிங்கன்னா உடனே ஒரு கடப்பாரை தூக்கிட்டு டமா போட்டு போட்டு சோலை பிடிக்க சொல்லல, லேசாக அடிங்கள், அது ஒரு எச்சரிக்கை தான், தண்டனை கிடையாது. அப்படி அப்படி சொல்லியிருக்கு. இப்போ நான் கேட்கிறேன், ஒரு ஒரு இந்து மனைவியோ ஒரு கிறிஸ்தவ மனைவியோ அல்ல ஒரு முஸ்லீம் மனைவியோ, முஸ்லீம் மனைவியை விட்டுருங்க, கிறிஸ்தவ மனைவி இருக்கா அல்லது ஒரு இந்து மனைவி இருக்கா அல்லது ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு குடும்பம், அதுல ஒரு பெண் இருக்கா, அந்த அந்த பெண்ணு கணவனுக்கு மாறு செய்யறா. மாறு செய்யறது என்ன, கணவன் ஆபீஸ் போயிருக்க சமயத்தில் இன்னொருத்தரை கூப்பிட்டு பெட்ரூம்ல உட்கார வச்சு பேசிட்டு இருக்கான்னு சொல்லுவோம். பெருசா தப்பு பண்ணா கூட கணவன் இல்லாத சமயத்துல அவனுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செய்யறான். கணவன் தெரிஞ்சு போச்சு, அவன் என்ன செய்வான்? ஒரு நியாயமான கோவப்படுவான்.
கோவப்படுவோம்.
ரொம்ப கோவக்காரன் அடிப்பான், எடுத்துக்கிட்டே அடிப்பான். இஸ்லாம் என்ன சொல்லுது, எடுத்துக்கிட்டு நீ அடிக்காதுன்னு சொல்லுது. ரெண்டு ஸ்டெப் சொல்லுது. முதல்ல கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி, இப்படிலாம் செய்யக்கூடாதுமா, இது ஒழுக்கக்கேடான விஷயம் அப்படின்னு அட்வைஸ் பண்ண சொல்லுது. அதுலயும் திருந்தாட்டா அதுக்கப்புறம் சரி சரின்னு சொல்லிட்டு திரும்ப நாலு நாள் கழிச்சு திரும்ப அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பெட்ரூம்ல காஃபி கொடுத்து அவங்க படுத்திருக்கான்னு சொன்னா ஒரு கணவன் கோபமா வராது. அப்ப கூட அடிக்க சொல்லுதான்னா இல்ல, படுக்கை விட்டு பிரிகு, நீ அவ கூட சேராத, இல்லறம் நடத்தாத, தாம்பத்திய உறவு கூட அதே வீட்டுல வாழு, அதே சமயத்துல தாம்பத்திய உறவு அந்த மனைவி கூட உறவு வச்சுக்காத, அப்படியே கணவன் மேல உள்ள பாசத்துல தெரிஞ்சிடுவா. அதுலயும் திருந்தாவிட்டா லேசா அடிங்க, வச்சு வச்சு லேசா அடிங்க, நீங்க சொல்ல சொல்ல கேட்காம இருக்கு. அதுக்கும் திருந்தாவிட்டாதான் ரெண்டு பஞ்சாயத்து பஞ்சாயத்தார் போட்டு பஞ்சாயத்து பண்ண சொல்லுது. இவங்க என்ன தப்பு இருக்கு? இவர் வந்து மனைவி அடிங்கள் அடிங்கன்னா பெரிய வரவு கட்டையை தூக்கி அடிக்கிற மாதிரி அவரு பிரசன்ட் பண்ற விஷயம் அப்படி இருக்குது. அதை அப்படி சொல்லல. அதை அவன் இந்துவோ கிறிஸ்தவ முஸ்லீமோ இந்த இந்த மாதிரி மெத்தெல்லாம் கை அதாவது எடுத்திருந்து கோவப்பட்டு அடிக்க மொத்தம்னா. ஆனா இஸ்லாம் வந்து அவனை தடுக்குது, எடுத்திருந்து அடிச்சிடாத, மூணாவது ஸ்டெப் தான் அடிக்கணும், அதுக்கு காய விடாம லேசா அடிக்கணும்னு சொல்லிட்டு. இதுல என்ன தப்பு இருக்கு? இதை இந்த இந்த ஆளு வந்து இந்த தம்பி அந்த பையன் அவர் பேர் என்ன உமாசங்கரா, உமாசங்கர் பைபிளையும் படிக்கல, ஐஏஎஸ் படிச்சிருக்காரா?
உமா உமா ஐஏஎஸ் ஐஏஎஸ்
ஆமா, ஏதோ ஒரு டிசிப்ளினரி என்னமோ ஒரு டிபார்ட்மெண்ட்ல கமிஷனர் இருக்காரு போல.
ம்
என்ன படிச்சாருன்னு தெரியல, அது அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம் தெரியல.
ம்
அந்த தம்பி வந்து முதல்ல பைபிள் படிக்கட்டும், தெளிவா படிக்கட்டும், அது உள்ள ஆபாசத்தெல்லாம் படிச்சுட்டு ஆமா இது ஆபாசம் ஒத்துக்கிட்ட பிறகு இந்த புனிதமான இறுதி திருக்குறள் படிக்கட்டும். அடுத்த என்ன சொன்னீங்கன்னா நாலு திருமணம் செய்யறதானு சொன்னீங்க.
ம் ஆமா.
நாலு திருமணம் செய்யறதுக்கு இறைவன் அனுமதி கொடுத்துருக்கான். எப்படின்னா அதே நாலாவது அன்னிசார மூணாவது சொல்றான், நீங்க அனாதை பெண்கள் விஷயத்தில் நீங்க நீதமாக நடத்த முடியாது என்று பயந்தால் மற்ற பெண்களை ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக நான்கு நான்காக திருமணம் செஞ்சு கொள்ளுங்க. நீதமாக நடத்த முடியாதுன்னு நீங்க முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு பெண்ணோட நிறுத்திக்கங்க, ஒரு பெண்ணோட நிறுத்திங்கன்னா இறைவன் எச்சரிக்கிறான். அது எப்போன்னா கண்டிஷன் அப்படி, நீதமா நடத்த முடிஞ்சா நீங்க அனாதை பெண்கள் விஷயத்தில் நீதமா நடத்த முடியாத பயந்தா மற்ற பெண்கள் ரெண்டு ரெண்டா மூணு மூணு நாலு திருமணம் செஞ்சுங்க, இல்ல நீதமா நடத்த முடியாதுன்னு சொன்னா ஒரு பெண்ணாட்டியோட நிப்பாட்டிங்க சொல்றான். இன்னொரு வசனம் அதே நாலாவது அத்தியாயத்தில் நூத்தி இருபத்தி ஒன்பது வசனம் என்ன சொல்லி காமிக்கிறான், நீங்கள் பேராசை கொண்ட போதிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியரை திருமணம் செய்து நீங்கள் நீதம் செலுத்திட ஒரு காலம் சக்தி பெற மாட்டீர்கள். மனம் விரும்பும் அந்த ஒரு மனைவி பக்கமே சாய்ந்து மற்றவர்களை அந்தரத்தில் தொங்க விடப்பட்டவர்களை போல் விட்டு விடாதீர்கள். நாலாவது அத்தியாயத்தில் நூத்தி இருபத்தி ஒன்பது வசனம். ஆமா, நீ நீதமா நடத்த முடியாத பயந்தா ஒரு பொண்டாட்டி கூட நிப்பாட்டிக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுது. நாலுல நூத்தி இருபத்தி ஒன்பது சக்தி பெற மாட்டீங்கன்னு சொல்லுது. ஒரு எக்ஸ்ட்ராடினரியான சுச்சுவேஷன்ல நீங்க ரெண்டு ரெண்டு திருமணம் மூணு திருமணம் நாலு திருமணம் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பொண்டாட்டி கூட நிறுத்துங்கன்னு சொல்லுது. சரி, இது வந்து குரான்ல சொல்லிட்டு நீங்க விஷயம் போல வளைச்சு பேசுங்கன்னு சொல்லலாம். கிரவுண்ட் ரியாலிட்டி, கள நிலவரம், உண்மையான கள நிலவரம் என்ன என்னன்னா, இந்தியா டுடேல ஒரு பத்திரிகை இருக்கு. அதுல வந்து ஒரு நான் சொல்ற இருபது ஆண்டுக்கு அப்ப நான் இந்துவா இருந்தேன். இந்துவா இருந்து கிருஷ்ணா தான் இஸ்லாத்துல இருந்தேன். நான் இந்துவா இருக்கும்போது நான் வந்து மூணு பத்திரிகை வாங்குவேன். இந்த தினசரி வந்து தினத்தந்தி, ஜூனியர் விகடன், இந்தியா டுடே மூணு வாங்குவேன். இந்த இந்தியா டுடேல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போடுறாங்க, புள்ளி விவரம் போட்டுருக்காங்க. ஒரு பத்தாயிரம் இந்துக்கள், பத்தாயிரம் கிறிஸ்டின்ஸ், பத்தாயிரம் முஸ்லீம்களை பேட்டி கண்டுறாங்க. நீங்க உங்களுக்கு எத்தனை மனைவின்னு கேட்கறாங்க. அந்த பத்தாயிரம் முஸ்லீம்கள்ல இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் முஸ்லீம்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் ஏழு பர்சன்ட். இந்த நாட்டு சட்டப்படி ஒரு கிறிஸ்தவன் வந்து ரெண்டு திருமணம் செஞ்சா அவனை தூக்கி உள்ள வைக்கலாம் சட்டம். அது மாதிரி எந்த எந்த நாட்டுல இந்து லா படி ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியை திருமணம் செஞ்சா அவன் தூக்கி ஜெயில போடலாம். ஆனா முஸ்லிம்களுக்கு நாலு திருமணம் செய்யற வரைக்கும் இந்திய நாட்டு சட்டப்படி அனுமதி இருக்கு, இன்றைய வரைக்கும் இருக்கு. ஆக தனக்கு அனுமதி இருக்கு. ஆனாலும் அல்லாஹ்வுக்கு பயந்து மூன்றரை பர்சன்ட் பேர் தான் வந்து முஸ்லீம்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி கிடையாது. ஏழு பர்சன்ட் பேர் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியோட கிறிஸ்தவர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பதினாலு பர்சன்ட் இந்துக்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி, இதுதான் கல உண்மையான நிலவரம். ஆக இவர் சொல்றது அத்தனையுமே சுத்த ஹம்பக் ஏமாத்து வேலை. இந்த தம்பி வந்து ஐஏஎஸ் ஆபீசர் வேலை பார்க்கறதுக்கு தகுதி கிடையாது. தமிழக அரசு இது மேல நடவடிக்கை எடுக்கணும். ஒண்ணு இவங்க மத போதகரா பேரு, இல்லைன்னா இந்த வேலையை விட்டுட்டு ஒழுங்கா ஐஏ ஐஏஎஸ் உண்டான அந்த என்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த வேலையை பார்க்கணும் இவரு. சரி, மூணு பாயிண்ட். ஒண்ணு நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லி அந்த இது ஈராக்கிய ஜிகாதி.
இது இன்னும் இதுலயே ஒரு கேள்வி, இந்த பைபிள்ல பலதார மணத்தை எதுவும் பத்தி சொல்லப்பட்டிருக்காங்க?
ம் ஆமா, இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆபிரகாம், அவர் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியோட வாழ்ந்தவர் தான்.
ம் ம் ம்
இவரு சுலைமான் அவரு ஒரு உதாரணம் சொன்னார்ல, அது சைத்தான்ல அல்லாஹ் கண்கா கண்காணிக்கிறத பத்தி சைத்தானை கண்காணிக்கிறவர் வந்து எப்படி கடவுளா இருக்க முடியும்னு சொன்னாரு.
ம்
சைத்தானை கண்காணிக்க கடவுள் தான் கண்காணிக்கணும். ஒன்னா ஒன்னாலே என்னால கண் கண்காணிக்க முடியுமா? ஒரு சாதாரண மனுஷனாவே அது இறைத்தூதராக இருந்தாலும் ஒரு சைத்தான் கண்காணிக்க முடியுமா? கண்ணுக்கு தெரியாத ஜீவனத்தை சார்ந்தவங்க அவங்க, அவங்க எப்படி கண்காணிக்க முடியும்? அப்ப கண்காணிக்க ஏழாக தான் இருக்க முடியும். அதை அந்த வசனத்தை குறை சொல்றாரு. அந்த சுலைமான் நபி சாலமோன் போட்டிருக்கோம் பைபிள்ல, அந்த சுலைமான் போட்டிருக்கும் குரான்ல. அந்த சாலமோன் நபிக்கு ஆயிரம் மனைவி என்று பைபிள் சொல்லுது. ஆக ஆயிரம் மனைவி உள்ளவரை தீர்க்கதரிசி சொல்ற பைபிளை வச்சுக்கிட்டு நீ நாலு திருமணம் செய்யறதை பத்தி குறை சொன்னா எப்படி? அப்ப அதுக்கு பதில் சொல்லுமா இல்ல?
ம்.
அது யாருமே பைபிள் படிச்சுக்க மாட்டாங்க நம்பிக்கையில அவர் விட்டு அடிக்கிறார். அந்த தம்பி அந்த தம்பி பேர் உமாசங்கரா?
ஆமா சார்.
உமாசங்கர். அடுத்து அவங்கள ஈராக்கு ஜிகாதி அப்படின்று அவங்க சொல்றாங்க.
ம் ம் ம்.
அவங்க வந்து முப்பதாயிரம் முப்பது லட்சம் முஸ்லீம் பெண்களை அவங்க பிறப்புறுப்புல பிளேடா வச்சு கிழிக்க சொல்றாங்க அப்படின்னு பேப்பர் வந்து பேப்பர் எடுத்து காமிக்கிறாங்க. இது என்ன இஸ்லாம் சொல்லுதா? இஸ்லாம் குரான்ல அப்படி இருக்குதா? அல்லது நபி நாயகம் அறிவிச்ச சரியான ஹதீஸ்ல அப்படி இருக்கா? கிடையாது, கிடையாது. இது இஸ்லாமே கிடையாது. எவ்வளவு தான் அது அதுவோ பொய்யா இருக்கிற வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இட்டுக்கட்டி பேப்பர்ல நியூஸா வர்ற மாதிரி செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஈராக்கில் முப்பது லட்சம் பெண்களும் சும்மா இருப்பாங்களா? முப்பது லட்சம் சேர்ந்து சேர்ந்து அவனை துவைச்சிட மாட்டாங்களா? ஆக இவன் பொய் சொல்றானுங்க. பொய் சொன்னாலும் பொருந்தை சொல்லுவோம். அப்படி இஸ்லாத்துல இல்லை, குரான்லயும் இல்லை, இல்லை. இவரு இவர்கிட்ட கேட்கறான் ஒரு பையன், அப்ப நீங்க எல்லாம் இயேசு ஏற்றுக்கொண்டவங்களாம் கரெக்டா இருப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா கிறிஸ்தவ மதத்திலேயே நிறைய பேர் டைவர்ஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்க வந்து கிறிஸ்தவர்களை பார்க்காதீர்கள், இயேசு இயேசுடைய போதனையை பாருங்கன்றாங்க. அப்ப இது இந்த ஈராக்கிய ஜிகாத்துல மட்டும் ஆமா, நீ வந்து அவங்க அவங்க செய்யறத பார்க்காத, குரானை பாரு, முஸ்லீமை பார்க்காத, குரான் ஹதீஸை பாருலாம் சொல்லிருக்கணும்.
அதே நிலைப்பாடு எதுக்கு வரணும்ல? ம்
அப்ப அவருக்குன்னா ஒண்ணு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயமா?
ம்
ஆக இந்த உமாசங்கர் தம்பி வழியேட்டுல இருக்கார். அவரு ஐஏஎஸ் படிச்சிருக்காரா இல்லையா, அது வந்து வந்து சோதனைக்குரிய விஷயம்தான்.
ம்.
அது திரும்ப சர்டிஃபிகேட்லாம் செக் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து தமிழக அரசு வந்து இந்த மாதிரி நபர்களை வந்து கடுமையா தண்டிச்சா மட்டும்தான் இந்த தமிழ் அரசு சம்பளம் வாங்கிட்டு லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு அங்க கிறிஸ்தவ மதத்துக்கு போதனை பண்ணிட்டு அங்கேயும் ஒரு சம்பளம். அதை வந்து அப்போ சட்டம் ஒழுங்கே கிடையாது தமிழ்நாட்டுல. அதை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலையிட்டு அவரை ஒண்ணு டெர்மினேட் ஃப்ரம் சர்வீஸா போகணும். அவர் பாட்டு கிறிஸ்தவ மதம் போகிற போட்டு சம்பாதிச்சிட்டோம், கோடிக்கணக்காக சம்பாதிச்சிட்டோம். அப்படி இல்லைன்னா அதை விட்டுட்டு ஒழுங்கா இந்த வேலையை பார்க்கட்டும், கவர்மெண்ட் அதிகாரி வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்து செயல்பட்டா அது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க கேட்ட நாலு கேள்வி நான் பதில் சொல்லிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆக அந்த உமாசங்கர் அந்த தம்பி வந்து வழிகேட்டில் இருக்காரு. அந்த அவருடைய போதனை கேட்டு யாரும் வழி வராதீங்க. உண்மையான இறைவனுடைய மார்க்கம் இஸ்லாம். ஏக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தமிழ்நாட்டு பழமொழி இருக்கு. அந்த ஏக இறைவனுடைய இறுதி தூதரா முகமது நபி, இறுதி மனித சமுதாயத்துக்கு ஒரு நல்லுரையாக அருளப்பட்டதான் இறுதி வேதம் குரான். ஆக குரானை படிக்க வேண்டும், முகமது நபி அவர்களை பின்பற்ற வேண்டும், படைத்த இறைவனாகிய அல்லாஹ் வணங்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த கலிமா ஏற்று இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிமா வாழ்ந்து முஸ்லிமா மரணித்தால் மறுமையில் அந்த நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி ஏக இறைவன் அல்லாஹ்வினால் சொர்க்கம் புகுமாறு செய்யப்படும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் உலகத்தில் அனைத்து மனிதர்களுக்கும் உமாசங்கர் உட்பட அனைத்து மனிதர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற துவாவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வ அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.